ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லகர ஷகர ளகர பேத சொற்கள், அதற்கான வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அலகு. அலகுன்னா அளவு. ஸோ ஒரு அளவை குறிக்கிறது. கதிர், நெற்கதிர் அதை குறிக்கிறது. நெக்ஸ்ட்டு கூர்மை. அழகு அப்படிங்கிறது கவின், சிறப்புங்கிற பொருள் தருது. நெக்ஸ்ட்டு அலகு. அலகுன்னா அன்னப்பேடை அப்படிங்கிற ஒரு பறவை, பெண்மயில், பெண் கோழி. ஸோ அலகுங்கிறது ஒரு பறவையை குறிக்குது. அன்னப்பேடை, பெண்மயில், பெண் கோழி. நெக்ஸ்ட்டு அலம். அலம் அப்படிங்கிறது கலப்பை, சஞ்சலம், அலமரல். அலமறந்து நிற்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அலமரல். அழம். அழம்ங்கிறது பிணம் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. அலம். அலம் அப்படிங்கிறது உப்பளம், கூர்மை. ஸோ கூர்மைங்கிறது அழகுங்கிறதுக்கும் கூர்மைங்கிற ஒரு பொருள் இருக்குது, அலம் அப்படிங்கிறதுக்கும் கூர்மைங்கிற ஒரு பொருள் இருக்குது. நெக்ஸ்ட்டு கலர் நிலம். கலர் நிலம்னா எதற்குமே பயன்படாத நிலம். ஸோ அலம் அப்படிங்கிறது உப்பளம், கூர்மை, கலர் நிலம். நெக்ஸ்ட்டு அலறு. அலறு அப்படிங்கிறது அலறன் நேவல், கதறு. ஸோ அலறது, கதறது ரெண்டுமே ஒரே பொருள் மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு அலறு. அலறுங்கிறது காவிக்கல், நரகம், சேறு. ஸோ அலறுன்னா காவிக்கல், நரகம், சேறு. நெக்ஸ்ட்டு அலி. அலினா ஆண் பெண் அல்லாதது, நெருப்பு. ஸோ ஆண் பெண் வித்தியாசம் இல்லாத ஒரு இனம். நெக்ஸ்ட்டு நெருப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு அழி. அழிங்கிறது கெடு, குலை. இது ரெண்டுமே ஒரே பொருள் மாதிரி தான் வருது. கெ கெடுக்கிறது, குலைக்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு அலி அப்படின்னா தானம் கொடுக்கறதுக்கு சொல்லுவோம்ல, அலி, கொடு, அருள் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. வண்டு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. நெக்ஸ்ட்டு அலை. அலை அப்படிங்கிறது திரி, அலைந்து திரிதல். ஸோ வருந்து, கடல் அலை. நெக்ஸ்ட்டு அழை. அழை அப்படிங்கிறது கூப்பிடு, வரவழை. அலை. அலை அப்படிங்கிறது களை, தயிர், புற்று. ஸோ தயிர் புற்றுங்கிறது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். இது களை அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. ஆளல். ஆளல்னா ஆடல், ஒலித்தல். ஆளல்னா ஆடுறது, ஒலி, ஒலித்தல். ஆழல். ஆழல்னா அமிழ்ந்துதல். அமிழ்ந்துதல்னா அம் அமிழ்த்துறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த பொருள். நெக்ஸ்ட்டு ஆளல். ஆளல்னா ஆட்சி செய்தல். ஸோ நாட்டை ஆள்றது தான் ஆளல். ஆழி அப்படின்னா களி, ஒளி, ஆலங்கட்டி, மழைத்துளி. ஸோ ஆழி ஆழி அப்படின்னாவே பொதுவாக மழையை குறிக்கிறது தான். ஆலங்கட்டி, மழைத்துளி. எக்ஸ்ட்ராவாக களி, ஒளி. ஸோ ஒளிங்கிறதா ஆளல்னாலும் ஒளித்தல்ங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஆழி அப்படின்னா ஒளிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஆழி. ஆழி நம்மளுக்கு தெரியும், கடல், மோதிரம், சக்கரம். ஆழி. ஆழினா ஆளுபவன். ஸோ ஆளல் அப்படிங்கிறத ஆட்சி செய்தல். ஆழி அப்படின்னா ஆளு ஆளுபவன், சிங்கம், யாழி. நெக்ஸ்ட்டு இலை அப்படிங்கிறது தழைங்கிற பொருள் தருது. இழை. இழைனா செய், வடித்தல். ஆபரணம், நூல்.
நெக்ஸ்ட்டு இலை. இலைனா இழை இளைக்கிறது, மெலிதல், தளர், காவற்காடு. நெக்ஸ்ட்டு இழி. இழி அப்படிங்கிற பொருள் இல்லாதவன் அப்படிங்கிற பொருளை தருது. இழி அப்படிங்கிற சொல் இல்லாதவன் அப்படிங்கிற பொருள் தருது. நெக்ஸ்ட்டு இழி. இழினா இழிவுபடுத்து, நிந்தி, இறங்கு அப்படிங்கிற பொருள். நெக்ஸ்ட்டு இழி. இழினா இகழ்ந்து சிரி, இசை வகையில் ஒன்று தான் இழி. உழவு அப்படிங்கிறது உலாவல். உழவு வேளாண்மை. உழவு நம்மளுக்கு தெரியும் ஒற்று. ஒற்று ரகசியத்தால் அறிந்த செய்தி. உழி அப்படிங்கிறது இடம், பக்கம். உளி அப்படிங்கிறது இடம், ஒரு கருவி. ஒரு கருவிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ உழி உளி ரெண்டுமே இடம்ங்கிற ஒரு சேம் பொருளை தருது. உலை. உலைங்கிறது அலை, நீரலை, கொல்லன் உலை. உழை அப்படிங்கிறது பிரயாசப்படு, இடம், மான். மான்கிறது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இசை வகையில் ஒன்று. ஸோ இலிங்கிறதும் இசை வகையில் ஒன்று, உழை அப்படிங்கிறதும் இசை வகையில் ஒன்று. நெக்ஸ்ட்டு உலை. உலைங்கிறது வறுத்து, குதிரையின் பிடரி ம மயிர், அழுகை. சோழன். சோழங்கிறது சோழ தேயத்தவன். சோழன் அப்படிங்கிறது சோழ தானியம். தலை சிரசு, தலைமை, இடம். தழை அப்படிங்கிறது செழி, தழைத்தல் அப்படின்னு சொல்லுவோம்ல. நெக்ஸ்ட்டு இலை, தளிர். தலை அப்படிங்கிறது கட்டு, அடக்கு, கால் விலங்கு, சிறை. ஸோ இது இது எல்லாமே ஒரு கட்டுப்படுத்துகிற மாதிரி வருது. கட்டு, அடக்கு, கால் விலங்கு, சிறை, தலை. தாலி அப்படிங்கிறது மங்கள நாண். தாலி அப்படிங்கிறது தாலிதம் செய் ஒரு கொடி. தாலிங்கிறது ஒரு கொடி. தாழ் தாலாட்டு, நாக்கு. தாழ் அப்படிங்கிறது தாழு, பனி, பொழுது தாழ், தாழக்கோல். மது கடைக்கும் பலகை. நார்மலாக தாழ்னா தாழக்கோல் தான் நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு தாழு, பனி அப்படிங்கிற பொருளும் இருக்குது. தாழ் அப்படிங்கிறது பாதம், நெல் தாள். ஸோ இது ஆல்ரெடி தெரியும். தூழி அப்படிங்கிறது வெட்டுப்பள்ளம். தூழி அப்படின்னா வெட்டுப்பள்ளம். நெக்ஸ்ட்டு துழி. துழிங்கிறது ஒழுகு, தெறி, திவலை, பெண்ணாமை. பெண்ணாமைங்கிற ஒரு பொருளும் இருக்குது துளிக்கு. துளை அப்படின்னா ஒப்பு, தராசு, இறைத்துளை. துழை அப்படின்னா துழாவு. துளை அப்படின்னா துவாரமிடு, துவாரம், குழல். தெளி அதட்டு, துவை, முழக்கம். தெளி அப்படிங்கிறது துறவு, வடி, ஆராய், ஒளி, தெளிவு. தோழன் அப்படின்னா நண்பன்.
நெக்ஸ்ட்டு தோழன். தோழன்னா தோலை உடையவன். தோழன் அப்படின்னா தோலை உடையவன். நாழி அப்படிங்கிறது நாழிகை ஒரு படி. நாளி அப்படின்னா கல், நாய், நாயை குறிக்கிறதும் நாளி தான். ஸோ அடுத்தது நுழை. நுழைனா புகு, நுண்மை, குகை, துவாரம். ஸோ இது எல்லாமே ஒரே பொருளில் தான் வருது. நுழைனா குருடு, வலைச்சாதி. பழகுனா பயில். பழகு அப்படின்னா குற்றம். பழுனா முற்று, பழு பாரம். பீழைனா துன்பம், பீடை. பீழைனா கண்ணழுக்கு. புழகு அப்படின்னா மலை எருக்கு. நெக்ஸ்ட்டு புலகு அப்படிங்கிறது புலகம், அதாவது மயிர் சிலிர்த்தல். பூழைனா துவாரம். புழைனாலும் துவாரம்ங்கிற பொருள் தான். பூளை அப்படிங்கிறது இலவம் பஞ்சு, ஒரு செடி. பொழிதல் மிகுதல், பொழித்தல் துளை செய்தல், பொழிதல் சொரிதல். இது ஆல்ரெடி புக்கில் இருக்குது, ஸ்கூல் புக்கில். முழவுனாலும் தெரியும், முரசு. முழவு அப்படிங்கிறது முட்பன்றி. ஸோ இது பார்த்துக்குங்க. முழவு அப்படின்னா முட்பன்றி. முழா அப்படிங்கிறது மேளம். முலா அப்படிங்கிறது முள்ளங்கி. முலானா முள்ளங்கி. நெக்ஸ்ட்டு அரி அப்படி அப்படின்னா தச்சன் மரத்தை அறிந்தான். ஸோ இதில் அரிங்கிறது வந்துட்டு வெட்டுதல் அப்படிங்கிற பொருளில் வருது. நெக்ஸ்ட்டு அரி, மாணவன் பாட்டின் பொருளை அறிந்தான். இந்த அரிங்கிறது அறிந்து கொள்ளுதல் பொருள். பரி, ராமன் ஏழையின் துயர் கண்டு பரிந்துனா தயந்து, அதாவது இரக்கம், பரிந்து பொருள் கொடுத்தான். பறி அப்படின்னா திருடன் வழிமறித்து எனது பொருளை பறித்தான்னா அபகரித்தல். காட்டில் மரைகள் வாழ்கின்றனர். மரை அப்படின்னா மான்கிறது பொருள். ஸோ காட்டில் மான்கள் வாழ்ந்து வாழ்கின்றனர். மறை, திருக்குறள் தமிழ் மறை எனப்படுகிறது. மறைங்கிறது நூலுங்கிற பொருள் வரும். Okay, thank you friends. Next வீடியோவில் ரகர ரகர பேத சொற்கள் பார்க்கலாம்.